மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு தந்திருக்கிற இந்த திட்டம் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையுடைய முக்கியமான சாராம்சம் இந்த வசனம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பிளானுடைய டெஸ்டினேஷன், ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்துடைய டெஸ்டினேஷனை குறித்து இதில் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைப்படும்படிக்கு ஒரு நிமிட கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்நாளிலும் ஆண்டவரே உம் இரக்கமும் உம் விருப்பமும் எங்கள் மத்தியிலே நிறைவேற்றப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தப்புவித்த காப்பாற்ற நல்ல தகப்பன், இந்நாளிலும் வேண்டிய வார்த்தைகளை பிள்ளைகளை கொடுத்து நிறைவாய் பலத்தோடே கடந்து போக, சுகத்தோடே கடந்து போக நீ கிருபை பாராட்டி அல்ல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேசுகிற அடியேனும் கேட்கிற உமது பிள்ளைகளோடும் உம்முடைய பிரசன்னம் தங்கி இருக்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரமாய் உயர்ந்திருக்கட்டும். எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி தருகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் மீட்பு பாதை கெஞ்சிருச்சு நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேத வசனத்தை வாசிப்போம். ஸ்தோத்திரம். மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய திட்டம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுமாய், ஆண்டவருடைய திட்டம் ஒரு ஸ்திரீயினுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுமாய், அவன் இந்த மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல மறைந்திருக்க மாட்டான். அல்லேலூயா. அவரவருக்கு கர்த்தர் செய்கிற காரியத்தை கண்டு ஜனத்தார், தேசத்தார், குடும்பத்தினர் கண்டு பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் உயர்த்துகிறது நிச்சயமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ கர்த்தருடைய திட்டத்துடைய டெஸ்டினேஷன் முடிவு இவ்வளவாய் இருக்கென்று சொன்னால், இந்த வருஷத்தின் முடிவுல வந்திருக்க தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில சோத்திர கர்த்தருடைய திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறாங்க கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய திட்டத்தின்படி போகிறீர்களா என்று சொல்லி கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய திட்டத்தில் தான் இருக்கிறீர்களா என்று சொல்லுகிற கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால், கர்த்தருடைய திட்டம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் இவ்வண்ணமாய் உயர்ந்திருப்பான். அல்லேலூயா. அவர்களுக்கு கர்த்தர் செய்கிறதை அவன் அவர்கள் மற்றவர்கள் புறஜாதியார் கண்டு, பூமியில் உள்ளவர்கள் கண்டு, குடும்பத்தில் உள்ள கண்டு, பிள்ளையும் கண்டு, பெற்றோரும் கண்டு, தேவ நாமத்தை பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு, உயர்த்தும்படிக்கு, கனப்படுத்தும்படிக்கு கர்த்தர் வெளிப்பட செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி ஸ்தோத்திரம் குடும்பத்துல அவன் பெற்றோரை பார்த்து பிள்ளைகள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதும், பிள்ளைகளை பார்த்து பெற்றோர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியம் உண்டாயிருக்கிறதா என்கிற கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நான் வெளியில உலகத்துல செய்கிற காரியத்தை நான் குறித்து கேட்கிறேன். அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிறது, தன்னுடைய அவை சோத்திர தோட்டத்தை கர்த்தர் அழகாய் முதலாவது வேலி அடைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு ஏற்றவைகளை கர்த்தர் செய்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் சேர்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல ஒரு குடும்பத்தை, ஒரு சபையை கர்த்தர் முழுவதுமாய் ஆராய்ந்து அலசி அதை நிறைவாக்கின பிற்பாடுதான் அதுல மற்ற மேன்மைகளை சேர்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இவனமாய் வேதவசனத்துடைய ரகசியங்கள் இருக்கும் பொழுது நான் கேட்க விரும்புகிற காரியம், பெற்றோராய் இருக்கிற நீங்கள் உங்களை பிள்ளைகளை பார்த்தா நீங்க தேவ நாமத்தை மகிமைப்படுத்த முடியுதா? அல்லேலூயா. இல்ல பிள்ளைகளை கேட்டா, பிள்ளைகளை கேட்கும் பொழுது நீங்கள் பெற்றோரை பார்க்கும் பொழுது தேவ நாமத்தை மகிமைப்படுத்த முடியுதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். நம்ம பெற்றோரை பார்க்கும்போது பிள்ளைகளை எங்க கர்த்தர் நடத்துகிற கர்த்தருக்கு சோத்திரம் அப்படின்னு சொல்ல முடியுதா? இல்ல பெற்றோரை பார்க்கும்போது எங்க அப்பா அம்மாவை கர்த்தர் நடத்துகிறார், அவருக்கு மகிமை உண்டாகட்டும்னு சொல்ல முடியுதா? அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல இருமாப்பும் சஞ்சலங்களும் நெருக்கங்களும் உபத்திரவங்களும் இவைகள் ஓடிக்கொண்டிருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவைகள் இருக்குமாயின், இவைகள் உண்டாயிருக்குமாயின் சஞ்சலங்களும் அவை சோத்திரம் குடும்பத்துல ஒரு அவன் முன்னேற்றமும் காரியங்களும் அநேகமா இல்ல. நான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் அநேகமா கேட்கல, கொஞ்சமா கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கை பூரணமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இருக்கணும் இல்லை. அல்லேலூயா. அதுல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தாலும் போதும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற வாழ்க்கையில தேவ நாமம் முன்வைக்க சொல்லப்படுதா? அல்லேலூயா, அல்லேலூயா. புருஷன் மனைவிக்கு இடையில இயேசு நாமம் என்கிற அறிக்கை உண்டாயிருக்கிறதா? பிள்ளைகள் மத்தியில, சகோதரர் மத்தியில இயேசு நாமம் என்கிற அறிக்கை உண்டாயிருக்கிறதா? அல்லேலூயா. பெற்றோர் பிள்ளைகள் மத்தியில இயேசு நாமத்துடைய அறிக்கை உண்டாயிருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உண்டாயிருக்குதா? அதாவது ரொம்ப சிம்பிளா அப்ப சோத்திர பார்க்கும் பொழுது எங்கேயாவது போயிட்டு தூரத்தில் வந்துட்டா, தூரத்தில் போயிட்டு வந்துட்டாங்க, இல்லை பக்கத்தில் போயிட்டு வந்துட்டாங்க, இல்லை வெளியில் போயிட்டு வந்துட்டாங்க, அவங்களை பார்த்து யாராக இருந்தாலும், பெற்றோராக இருந்தால் பிள்ளைகளாக இருந்தால், யாரா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அம்மாவை பார்த்து அப்பாவை பார்த்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இல்லை அதில் கொஞ்சம் மரியாதை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பிள்ளைகளை பார்த்து சோத்திரம், ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்களா, இல்லை படிக்கிற ஸ்தலத்துல இருந்து வந்துட்டாங்களா, இல்லை லீவ்ல இருந்து வந்துட்டாங்களா, இல்லை எங்கேயாவது போயிட்டு சபைக்கு போயிட்டு வந்துட்டாங்களா சொல்லணும். அவங்கள பார்த்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இவண்ணமான தேவனுடைய நாமத்தை அறிக்கை பண்ணுகிற காரியம் உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கிறா? அல்லேலூயா, அல்லேலூயா. உண்டாயிருக்குமாய் நீங்க கர்த்தருடைய திட்டத்தின்படி நடக்கிறீர்கள் அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லைன்னு சொன்னா கர்த்தருடைய திட்டம் உங்க வாழ்க்கையில இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா பாஸ்டர் ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, இயேசுடைய திட்டம் நிரம்பி இருந்தா இயேசுடைய நாமத்துடைய அறிக்கை எப்பொழுதும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. இதே இது இயேசுடைய சிந்தனை இயேசு நிரம்பி இருக்கலைன்னு சொன்னா உலகத்தின் பாரங்கள் உலகத்தின் நெருக்கங்கள் நிறைந்திருக்கும் பொழுது அங்கே எரிச்சலும் அவை சொத்திரம் கபடும் கள்ளமும் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாருங்க, குடும்பத்துல சுத்திர உண்மையை காண முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா. சுத்திர பிள்ளைகள் பெற்றோர் மத்தியில அவ சுத்திர மனைவி புருஷன் இடத்துல, புருஷன் மனைவி இடத்துல உண்மையை பகிர முடியல. அல்லேலூயா. உண்மையை காண முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எதிர்பார்க்கிற கர்த்தரை பலப்படுத்தணும், கர்த்தரை உயர்த்தணும், ஆசீர்வதிக்கணும். ஆனா நம்முடைய மத்தியில உண்மை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் உண்மை இல்லை? கர்த்தருடைய திட்டம் இல்லை. கர்த்தருடைய திட்டம் இல்லாதனால சமாதானம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய திட்டம் இல்லாதனால சந்தோஷம் இல்லை. அங்க உண்மை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை இல்லாம இருந்தா பொய் உண்டாயிருக்கும் என்று சொன்னால் அவை சோத்திரம் சோர்வுகளும் அசதிகளும் பலவீனங்களும் தானா வந்து சேர்ந்துரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அதிகமாக குறிப்பிட்டது உண்டு. ஆமே சோத்திரம், பலவீனம் வந்துச்சா கர்த்தர் உன் கூட இருக்கிறனா அந்த பலவீனம் உனக்கு பொருட்டா இருக்காது. அல்லேலூயா. உன்னை நடத்துகிற ஆண்டவர் உனக்கு முன் சென்று நடத்துகிறத நீ பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்வு உன் வாழ்க்கையில வருதா? இவையெல்லாம் வேதவசனம் சொல்ல, உலகத்துல வாழ்ற உனக்கு சஞ்சலப்பம் அவை தவிப்பு உண்டு. ஆனா திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன்னு சொல்லுகிற ஆண்டவருடைய வாழ்க்கையை நீ வார்த்தையை விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்வு அசதியை வரும்போது சோர்வுகளை பார்க்கவும் இருதயம் திருப்புதுன்னா அவன் அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் இருதயத்துல இயேசு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்வு ஒரு பொருட்டா எண்ணப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சோர்வுனூடா கர்த்தர் உன்னை நடத்துகிற நீ பார்த்துட்டு தைரியமா கடந்து போயிட்டே இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாடல் வரிகள் அழகா சொல்ல, இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அல்லேலூயா. அது உலகத்தை மட்டும் அல்ல தேவ பிள்ளையே, அது சஞ்சலப்பை குறிக்குது, தவிப்பை குறிக்குது, மன சஞ்சலத்தை குறிக்குது, கவலைகளை குறிக்குது, கண்ணீரை குறிக்குது, துக்கங்களை குறிக்குது, நெருக்கங்களை குறிக்குது, பாடுகளை குறிக்குது, ஒன்னாவில் இருக்கிற அவிசுவாசங்களை குறித்து சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய திட்டம் அதனுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கு, இவ்வண்ணமான மலையின் பட்டணத்தை போல. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை கொஞ்சம் நிதானித்து சோத்திரம் அறியும்படிக்கு இன்னொரு வேதவசனம் இருக்கிற எரேமியா எழுதின புஸ்தகம் சோத்திரம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்தை வாசிங்கள். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனம்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு அவர் கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை எல்லாம் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல,
அவைகள் தீமைக்கானவைகளாய் அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவையாய் கர்த்தர் நிறைவேற்றி தருகிறார்.
சமாதானத்துக்கு ஏதுவான.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய திட்டத்தை வைத்து அவர் ஒரு நாளை கேட்கலாம். சோத்திர வேதவசனம் அப்படி டைரக்டா கேட்கல. ஆனா சோத்திரம் ஆமென் அவர் சொல்லுகிற காரியங்கள் எரேமியா சோத்திரம் ஆறு பதினாறு எல்லாம் குறிப்பிட்டு பார்க்கிற ஒன்று வாசிங்க. எரேமியா ஆறு பதினாறுல ஒரு காரியம் குறிப்பிட்டிருக்க வாசிங்க. எரேமியா ஆறு பதினாறு.
வழிகளிலே நின்று பூர்வ காலத்தில் எவை என்று கேட்டு விசாரித்து,
ஆ பூர்வ காலத்தில் உள்ளவைகள் எவை என்று கேட்டு விசாரித்து
நல்ல வழி எங்கே என்று பார்த்து
நல்ல வழிகள் எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள்,
அதிலே நடவுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு
அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
அவர்களோ
நாங்கள் அதிலே நடக்க மாட்டோம் என்று.
அதிலே நடக்க மாட்டோம் என்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க, நாம இயேசுக்கு பின்னாடி போகுமோ அவர் முன்னே சொல்லுமோ அவர் சொல்ல எனக்கு ஒரு திட்டம் இருக்குன்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் திட்டம் இருக்குன்னு சொல்லி நம்மள்ட்ட ஆண்டவர் ஒரு நாளை கேட்கிறான்னு வச்சுப்போம். அவர் சொல்ல என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. அவர் கேட்கிறார் அந்த திட்டம் ஓகேவா அப்படின்னு கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவர் எனக்கும் ஒரு திட்டம் இருக்கு. அல்லேலூயா. எப்படி? எனக்கும் ஒரு திட்டம் இருக்கு. அது என்ன திட்டம்? அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே அதான் சொல்லப்படுகிறது, நல்ல வழியில நடக்கும் பொழுது ஆத்மாவில் சமாதானம் உண்டாயிருக்கு என்று சொல்லப்படுது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எந்த மனுஷனையும் மனுஷியையும் கர்த்தர் தீர்க்கமாய் திணிக்க மாட்டார். அல்லேலூயா. He gives option. அவர் அவர் நீங்க செலக்ட் பண்ணும்படிக்கு ஆண்டவர் தான் தருவார். அல்லேலூயா. ஒருவேளை சொல்லலாம், ஆண்டவர் எங்களை தீர்க்கமா நடத்தலாமே பாஸ்டர், ஏன் ஆண்டவர் இப்படி ஆப்ஷன் தரார்? ஏன்னு சொன்னா வேதவசனம் சொல்லுகிறது, அவர் கடந்து எடுபட்டு போகும் பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தால் நீங்க தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. உங்களையும் என்னையும் கர்த்தர் தம்முடைய அன்பில் அழைத்ததுடைய வழிகளை ஒன்று நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் நயம் காட்டி அழைத்தாரே தவிர கண்டிப்பாய் அழைக்கவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நல்ல அழகா தன்னுடைய திட்டம் போட்டு உங்களை இழுத்தாரே தவிர நீ வா என்று சொல்லி திட்டமா அவன் கையை பிடிச்சு என்ன செய்யல, அழைக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப அப்படி அழைத்திருக்கிற ஆண்டவர் எந்த காரியத்திலும் உங்களை இன்சிஸ்ட் பண்ண போறதில்லை. அல்லேலூயா. அவர் சொல்லுவார், நல்ல வழி இருக்கு, அதை தெரிந்தெடுத்த உனக்கு ஆத்மாவில் சமாதானம் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வண்ணமா இருக்கும் பொழுது படகோட்டியா இருக்கிற ஆண்டவர் கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்கிட்ட திட்டம் இருக்கு, அது சோத்திரம் அப்படின்னு சொல்லும்போ நாம அநேகமா சொல்லுறோம், ஆண்டவர் எனக்கும் எனக்கு விருப்பத்தின்படி ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்லுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எதனால உண்டாயிருக்குன்னு சொன்னால், யோபு ஒரு காரியத்தை சொல்லுகிறான். நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம், யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறி.
தடைபடாது என்கிறதை அறிந்திருக்கிறான் யோபு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது, அவர் செய்ய நினைத்தது எதுவுமே குறைபடாது, அவர் செய்வார் என்கிற யோசனை சில நேரம் நம்மளை விட்டு மாறி போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கஷ்டம், நல்லா பாடு, சுத்திர உபத்திரம், பயங்கரமான தலைவலி வந்துட்டாலே நமக்கு ஒரு கேள்வி வரும். அல்லேலூயா. இது எப்ப தீரும், எப்ப மாறும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உடனே மாற்றுவாருங்கிற விசுவாசம் உண்டா இருக்குமா? அல்லேலூயா. அது ஒரு சந்தேகமா தான் இருக்குது. அல்லேலூயா. எப்ப மாறும், எப்ப ஆண்டவர் தீர்ப்பார், இந்த கேள்விதான் இருக்குமே தவிர என் ஏசப்பா உடனே தீர்ப்பார் என்கிற நிச்சயம் இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியாக யோபு இருக்கிற நிச்சயத்தை போல நமக்கு நிச்சயம் இல்லாவிட்டால், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே நானும் இவ்வண்ணமா ஒரு திட்டத்தை யோசித்து இருக்கிறேன், எனக்கு இதை நிறைவேற்றி தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா கர்த்தர் விரும்புகிறது எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? பிலிப்பியர் சோத்திரம் ஒன்னாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் ஒன்னாவது அதிகாரம் ஆறாம் வசனம். பிலிப்பியர் ஒன்னாவது அதிகாரம் ஆறாம் வசனம் எடுத்த வாசிங்க. நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லும்படிக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல என்ன பாஸ்டர் இருக்கு அப்படின்னா பாருங்க, ஒரு பிள்ளைகிட்ட சொல்றோம், உங்க பெற்றோருக்கு நான் பிள்ளைகளை சொல்லுறேன். பிள்ளைகளை பார்த்து ஆமென் ஸ்தோத்திரம், நீ இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆமென் ஸ்தோத்திரம், அந்த பிள்ளைங்க அந்த வேலையை செஞ்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லை அந்த பிள்ளை கொஞ்சமா செஞ்சு அதுல நிறைவா இல்லாம நான் இவ்வளவுதான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? சங்கடப்படுகிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, அப்படி அதுல சோத்திரம் அது நடக்க விரும்புகிறாயா என்று சொல்லி கேட்கும்போ என்கிட்டயே ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்லாம, ஆண்டவரே என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, அது உம்முடைய திட்டம் என்று நம்ம சொல்லுவோம் என்று சொன்னால், அல்லேலூயா, அல்லேலூயா, கர்த்தர் நம்மை திரும்பி பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில திட்டங்களை அமைச்சு தருமோ, ஆண்டவர் எனக்கும் இப்படி ஒரு யோசனை இருக்கு, இதையும் ஒன்று நிறைவேற்றி தரலாமே அப்படின்னு சொல்லி கேட்கறது பார்க்கலாம். ஆண்டவரே நீர் வைத்த திட்டம் தான் ஏன் திட்டம்னு சொன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை எப்பெல்லாம் கர்த்தர் திரும்பி பார்க்கிறாரோ அப்பெல்லாம் அவர் தேவ நாமத்தை மகிமைப்படுத்திட்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னன்னு தெரியுமா சொல்ல, வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன். என் பிள்ளை என்னையே நம்பி இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. என் பிள்ளை என்னையே சார்ந்து இருக்குன்னு அவர் சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி உன்னையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லும்படிக்கு கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல கர்த்தர் என்ன உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறான்னு சொன்னா, யோபுவை போல தீர்க்கமான திட்டங்கள் இயேசுடைய திட்டம் என்று நீங்கள் அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இதை செய்வாரா என்கிற கேள்வியை தவிர்த்து இயேசுவால செய்ய முடியும் என்கிற நிச்சயம் உங்களுக்கு உண்டாயிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இந்த பலவீனத்தை தீர்ப்பாரா, இதை தீர்க்க கூடுமா, எப்ப தீரும் என்கிற கேள்வி அல்ல, இயேசு இப்ப எனக்கு தீர்த்து தர முடியும் என்கிற நிச்சயம் உங்களுக்கு உண்டாயிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா உங்களை கர்த்தர் தோளின் மேல கை போட்டு அணைக்கிற நண்பராய் நீங்கள் இருந்தா, அவன் சோத்திர தோள் மேல கை போட்டு இருக்கிற நண்பர்கிட்ட சொல்லும், உனக்கு எப்ப தேவை இருந்தாலும் என்ன கூப்பிடுன்போம். அல்லேலூயா. எந்த ராத்திரி வேணாலும் என்ன கூப்பிடு, நான் வருவேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அதே போல எரேமியா முப்பத்தி மூணுல மூணுல அழகாய் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா, அவருக்கு பிரியமான அவர் சோத்திரம் நண்பராய் நீங்கள் இருந்தால், அல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கிற காரியம், நீ ஆபத்து நேரத்தில் எப்ப வேணாலும் என்னை கூப்பிடு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நல்ல நண்பர்கிட்ட என்ன செய்வோம்? நல்லதையும் பகிர்வோம், தீமையும் பகிர்வோம். அல்லேலூயா. இயேசு உனக்கு நல்ல நண்பராக இருந்தா, அவன் இயேசு உனக்கு தோள்ல கைப்படுகிற நல்ல நண்பராய் உனக்கும் இயேசுக்கு நல்ல நண்பர், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுன்னு சொன்னா, அதை சோத்திரம், நீ ஆண்டவர்கிட்ட பகிர்வ, ஆண்டவன் ஆண்டவர் உனக்கு இருக்கிற காரியத்தை பகிர்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, இனி நான் உங்களை ஊழியக்காரனை போல பார்க்கறது இல்லை, வேலைக்காரனை போல பார்க்கறது. ஏன்னா எஜமான் வேலைக்காரனை எல்லாவற்றையும் சொல்ல மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களை சிநேகிதரா என்ன விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லி எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா உங்களுக்குள்ளே இவை எல்லாவற்றையும் பிதாவிடத்திலிருந்து உங்களை அறிவிக்கும்படி கர்த்தர் ஆவலாய் காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நண்பர்களிடையே நிச்சயம் உண்டாயிருக்கனா, என் நண்பன் எப்ப கூப்பிட்டாலும் வருவேன் என்கிற நிச்சயம் உண்டாயிருக்கிறது போல, அல்லேலூயா, இயேசு இந்த சூழ்நிலை எனக்கு மாற்றி தருவார் என்கிற நிச்சயம் எனக்கு உண்டாயிருக்குமானா நீயும் நானும் கர்த்தருடைய திட்டத்தில் நடக்கிறவளா இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு சூஸ் பண்ண ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஐந்து அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது போல, இயேசு உங்களை உங்களுக்கு ஒருவேளை நன்மையான வழியை தெரிந்தெடுக்க சொன்னாலும் கூட நாம சொல்லும், ஆண்டவரே நீர் எந்த வழி வச்சிருக்கிற அதான் என் வழி. அல்லேலூயா, அல்லேலூயா. நீர் எதை யோசிக்கிறீ அதான் என் யோசனை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவரிடத்துல அப்போ ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டாம் வசனத்தை ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும்.
ஆ, எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கலாம், என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கலாம், என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்லி எந்த வழி வேணும்னு சொல்லி ஆண்டவர் உனக்கு ஆப்ஷன் தந்தாலும் யோபை போல கர்த்தர் மேல உனக்கு நிச்சயம் உண்டா இருந்தால், அல்லேலூயா, அல்லேலூயா. நீயும் நானும் சொல்ல, ஆண்டவரே அந்த பெரிதான உம்முடைய வழி மட்டும் எனக்கு வழியா இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பெரிதா இருக்கிற உம்முடைய திட்டம் மட்டும் என் திட்டமா இருக்கட்டும். அல்லேலூயா. நீர் எதை ஆசைப்படுகிற அதை நான் செய்கிறேன். அல்லேலூயா. அதுவே என் ஆசை என்று சொல்லக்கூடிய ஒரு நிச்சயம் நமக்கு உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யோபு போல நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிற இந்த நிச்சயம் யோபுக்கு உண்டாயிருந்தது போல உனக்கு எனக்கு உண்டாயிருக்கணும்னா நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் சோத்திரம் சோத்திரம் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
ஆ, ரொம்ப சிம்பிள். சுய புத்தியின் மேல சாயாம உன் முழு இதயத்தோடும் கர்த்தர் நம்பிக்கையா இருந்து வழிகளெல்லாம் அவரை நினைச்சுப்பார்.
முழு இருதயத்தோடும் நம்பிக்கையாய் உன் வழிகளெல்லாம் அவர்
அல்லேலூயா. அப்பொழுது அவர் பாதைகளை செவைப்படுத்தி தருவார்.
அவர் பாதங்களை
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை உனக்குன்னு ஒரு திட்டங்கள் சில வேளை யோசனை வந்தால், வேதவசனம் அழகா சொல்லுற போல, இருதயத்தின் யோசனை எல்லாம் சஞ்சலப்பெல்லாம் முடியும்னு சொல்லுற போல, அந்த யோசனை எல்லாம் விட்டுட்டு ஆண்டவரே உம்முடைய யோசனை மட்டும் போதும் நீ சொல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையில என் வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டம் நிறைவேறி கொண்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் உன்னை திரும்பி பார்க்கறான் இல்லையா, கர்த்தர் உன்னை திரும்பி பார்க்கும் பொழுதுதான் உன்னை குறித்து அவர் மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீயும் நானும் இவ்வண்ணமான மகிமையில் இந்த மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்கு வருஷம் சொல்லப்பட்டு, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லப்படுறது போல கர்த்தர் உன்ன வாழ்க்கையிலும் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையில செய்ய போ- செய்கிற காரியத்தை அவர் சோத்திர பிறர் அறிந்து கொள்ளும்படிக்கு அல்ல, அவர் சோத்திர குடும்பத்தினர் முதல்ல அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் உயர்த்தி வைப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நிற திட்டம் நிறைவேற்றப்படணும். இவ்வண்ணமான வளர்ச்சி இனி பார்க்கும் பொழுது உங்க மத்தியில் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய திட்டம் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றப்படும் பொழுது மறுபடியும் கர்த்தருடைய விருப்பத்தோடு சோதர கர்த்தருடைய சி- சித்தமானால் கர்த்தருடைய வருகை தாமதப்பட்டா உங்களை மீண்டுமாய் பார்க்கும் பொழுது அவன் நிச்சயமாக கர்த்தருடைய திட்டம் நிறைவேற்றப்பட்டா இந்த மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல மறைந்திருக்க மாட்டீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற காரியத்தை பிறர் கண்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் செய்வாராக.